ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்திலே நீங்கள் 13வது வசனத்தை வாசிக்கலாமே. 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே நீ அவருக்கு பானம் கொண்டு வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவன் கையிலே கொடுப்பாய். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாமே, இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். நீ முன் அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவன் கையிலே கொடுப்பாய். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒரு வாக்குத்தத்தத்திற்காக நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிச்ச போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் பேசின வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நான் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னை மறுபடியும் உன் நிலையிலே உன்னை நான் நிறுத்துவேன். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நல்ல நிலைமையிலே ஒருவேளை இருந்திருக்கலாம். இந்த வசனம் எப்படி சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, பார்வோனுக்கு விரோதமாக 2 பேர் எழும்பினார்கள் என்கிற செய்தி பார்வோனுக்கு வருது. அந்த உள்ளுக்குள்ளேயே ராஜாங்கத்திற்கு விரோதமாய் செயல்பட்டு எப்படியாவது பார்வோனை அழிக்கணும் அப்படின்னு 2 பேர் மேலே சந்தேகம் கொடுக்கப்படுது. உடனே இந்த பார்வோன் அந்த 2 பேரையும் என்ன பண்றாருன்னா சிறைச்சாலையிலே போடுறாரு. ஒன்று சுயம்பாய்களின் தலைவன் அப்படின்னா அவனுக்கு ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று பானபாத்திரக்காரன். அப்போ இந்த சுயம்பாய்களின் தலைவன் என்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அவன் 3வது கேட்டகரி. அப்படின்னா ராஜாவை அவன் எப்பவாவது ஒரு டைம் தான் பார்க்க முடியும், சில மாதத்திற்கு ஒரு டைம் தான் சந்திக்க முடியும். ஆனா இந்த பானபாத்திரக்காரனுடைய தலைவன் என்கிறவன் வந்து டெய்லி வந்து ராஜாவை சந்திக்கணும். அவருக்கு முன்னாடி பானபாத்திரம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராஜாவுக்கு திராட்சரசத்தை ஆகிலும் உணவை ஆகிலும் பக்கத்துல நின்று அதை டேஸ்ட் பார்த்து அது நல்லதா கெட்டதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி அனுப்புகிற உத்தியோகம் தான் இந்த பானபாத்திரக்காரனுடைய உத்தியோகம். அப்போ அவருக்கு இந்த 2 பேர் மேலேயும் சந்தேகம் வருது. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சுயம்பாய்களின் தலைவனை கூட விட்டா விட்டுருவாரு, ஆனா இந்த பானபாத்திரக்காரனை கண்டிப்பா விட முடியாது. ஏன் அப்படின்னா சுயம்பாய்களின் தலைவனால அவருக்கு இருக்கிற ஆபத்து சிறிய ஆபத்து, ஆனா பானபாத்திரக்காரனுடைய தலைவனால வருகிற ஆபத்து மிகப்பெரிய ஆபத்து. இவங்க 2 பேரும் சிறைச்சாலைக்கு கடந்து போறாங்க. அப்போ அவங்க இரவிலே ஒரு சொப்பனத்தை பார்க்கறாங்க. அங்கே தேவனுடைய மனுஷனாகிய யோசேப்பு அங்க இருக்கிறார். இந்த பானபாத்திரக்காரன் நீதிமான், இந்த பானபாத்திரக்காரன் ராஜாவுக்கு விரோதமா எதுவுமே செய்யல, இவனை சந்தேகத்தின் பேரிலே பிடிச்சு போட்டிருக்கிறாங்க. ஆனா ராஜாங்கத்துல பொறுத்த அளவுல சிலர் மேல சந்தேகப்பட்டு புடிச்சு போட்டா கூட அவங்கள சிறைச்சேதம் பண்ணிடுவாங்க, அவங்கள கொன்றுவாங்க. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அவன் அப்படி இருந்தா கூட ராஜாவினுடைய உயிர் தான் முக்கியமே தவிர அந்த மனுஷனுடைய உயிரை முக்கியமா நினைக்க மாட்டாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ளே தன்னுடைய உயிருக்கு பயந்து இருக்கிறான். எனக்கு உயிர் கிடைச்சா போதும், நான் திரும்ப வாழ்ந்தா போதும், ஏற்கனவே இருந்த போஸ்டிங் எனக்கு கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, ராஜ சமூகத்துல நான் அவருக்கு வேலை செய்யாட்டி கூட பரவாயில்ல, என்னை சாகாம என்னை உயிரோட வச்சிருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறான். அப்பதான் அந்த சொப்பனத்தினுடைய விளக்கத்தை யோசேப்பு சொல்லும் போது சொல்றாரு, நீ கவலைப்படாதப்பா, உன் உயிரை குறிச்சு நீ கவலைப்பட்டிருக்கிற, நான் உயிரோட இருந்தா போதும்னு நினைக்கிறேன், ஆனா உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன், நீ மறுபடியும் எந்த ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டாயோ, எந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்டாயோ அந்த இடத்துல ஆண்டவர் உன்னை திரும்பவும் கொண்டு போய் நிறுத்தி உன்னை அழகுபடுத்துவார் என்று அந்த மனுஷனுக்கு கொடுத்த வாக்கின்படியே இந்த மனுஷன் ராஜாவுக்கு முன்பாக பானபாத்திரக்காரனாய் திரும்பவும் மாறினான். ஆனா நான் நம்புறேன், கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு உண்மை பாருங்க. இவன் மனதுல நினைக்கலாம், ஒருவேளை என்னுடைய உயிரை காப்பாற்றி மறுபடியும் எனக்கு ஜீவனை கொடுத்து இரக்கம் பாராட்டி நான் ராஜ சன்னிதானத்துக்குள்ள போனா கூட எனக்கு நான் இழந்து போன வேலை உடனே எனக்கு கிடைக்காது. பானபாத்திரக்காரனுடைய வேலை எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது முக்கியமான வேலை. ஆனா நீங்க வேதத்துல வாசிச்சு பாருங்க, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறினது. இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிறவங்க நீங்க இன்னைக்கு இதே சந்தேகத்துல இருக்கலாம். பாஸ்டர், எனக்கு ஆண்டவர் 1000 தான் கொடுத்தாலும் மறுபடியும் நான் நிக்க முடியுமா? மறுபடியும் நான் அந்த வேலையை செய்ய முடியுமா? மறுபடியும் நான் தலை நிமிர்ந்து வாழ்வேனா? என் பலன் எனக்கு இல்லை பாஸ்டர், என்னுடைய திறமைகள் எனக்கு இல்லை பாஸ்டர், நான் அந்த காரியத்தை எல்லாம் விட்டு பல வருடங்கள் ஆயிருச்சு. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தா கூட பழையது மாதிரி என்னால இருக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைன்னு வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை மறுபடியும் அந்த இடத்துல நிறுத்துவாரே ஆனால் அதற்கு வேண்டிய சகல பலன் உங்களுக்கு வரும், ஆரோக்கியம் உங்களுக்கு வரும். உன்னை நீ இழந்து போன அந்த இடத்திலே உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே கர்த்தர் உன்னை நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு நாள் ஜெபிக்கிறவர்களாய் இருந்து இன்றைக்கு ஜெபமே இல்லாமல் வாழ்ந்திருக்கலாம். ஒருவேளை ஒரு நல்ல வேலையிலே இருந்து இன்றைக்கு அந்த நிலை உங்களிலே அதிலிருந்து நீங்க தள்ளப்பட்டு காணப்படலாம். ஒரு நாள் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் நீ இருந்து, ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய கடன்காரியை போல, கடன்காரனை போல அவமானப்பட்டு நீ இருக்கலாம். ஒரு நாளிலே மேடைகளிலே நின்று பாட்டு பாடலாம், பிரசங்கம் பண்ணலாம், நிறைய பேருக்கு சாட்சியா இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் நான் இழந்தது இந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன் பாஸ்டர். எனக்கு கொஞ்ச நாள் அந்த எண்ணம் இல்லை, ஆனா சமீப காலமா நான் அந்த ஸ்தானம் எனக்கு திரும்ப கிடைக்குமா, அந்த இடம் எனக்கு திரும்ப கிடைக்குமா, நான் மறுபடியும் அப்படி இருப்பேனா அப்படின்ற ஆதங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையினுடைய கரத்தையும் பிடிச்சு கர்த்தர் சொல்றாரு, நான் மறுபடியும் நீ இழந்து போன ஸ்தானத்துல, மறுபடியும் உன் தலையை நான் உயர்த்தி உன் நிலையிலே உன்னை நிறுத்துவேன், உன்னை நிறுத்துவேன், உன்னை நிறுத்துவேன். கைகளை தட்டி நம்புறவர்கள் ஹல்லேலூயா. மறுபடியும் உன் நிலையிலே உன்னை நிறுத்துவேன். உன் இழந்து போன ஸ்தானம் உனக்கு திரும்ப வருகிறது. நீ இழந்து போன பணம் உனக்கு திரும்ப வருகிறது. இழந்து போன அந்த மேடை உனக்கு திரும்ப வருகிறது. இழந்து போன அந்த ஆண்டவரோடு உள்ள உறவாடுதல் திரும்ப வருகிறது. ஓ ஹல்லேலூயா. என் மீட்பராகிய கர்த்தர் தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் உன் தலையை நான் உயர்த்துவேன். மறுபடியும் உன் தலையை நான் உயர்த்தி உன்னை மறுபடியும் நீ இழந்த அந்த இடத்துல உன்னை கொண்டு போய் நிற்க வைப்பேன். ஆமென். எனக்கு குறித்ததை முறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவை செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே.
எனக்காக நீரே ஐயா நீ. சொல்லுவோம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்,
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்.
அப்பா ஹல்லேலூயா. இப்ப கையமால்
உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும்.
எல்லாமே உம்மாலா. ஹல்லேலூயா, எல்லாமே உம்மா.
அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
சொல்லுவோமாகும், ஆகும், எல்லாமாகும்.
ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
Jesus, Jesus,
ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
Jesus. சொல்லுவோம், ஆகும், ஆகும்,
ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
ஆகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
ஆமென் சொல்லுவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆம், கர்த்தருடைய வார்த்தை பொய் உரையாது. உன் பிள்ளை தள்ளப்பட்ட ஸ்தானத்துல ஆண்டவர் மறுபடியும் அவனை கொண்டு வச்சு கர்த்தர் அழகு பார்ப்பார். உங்க குடும்பம் தள்ளப்பட்ட இடத்துல ஆண்டவர் சொல்றார், மறுபடியும் அந்த ஸ்தானத்துல. ஒரு நாள் தெரியாம நான் அப்படி செஞ்சிட்டேன் பாஸ்டர், அந்த ஸ்தானத்தினுடைய மேன்மை எனக்கு தெரியல, நான் தான் மிஸ்டேக் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு கொடுக்காத எதுவுமே இல்லை பாஸ்டர். ஆண்டவர் எனக்கு ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாரு. ஆனா அன்னைக்கு யாரோ ஒருத்தருடைய வார்த்தையை நான் கேட்டு இந்த மாதிரி இழந்துட்டேன். நான் வந்து எனக்குள்ள ஒரு கொஞ்சம் கோபம், அந்த ஸ்தானத்தை உதறி தள்ளிட்டு நான் வந்துட்டேன். எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்டேன். நான் ஒரு செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக் பாஸ்டர், அந்த இடத்துல இருந்து நான் ஒண்ணுமே இல்லாம திரும்ப துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். யாரோ ஒருத்தர் இங்க ஃபீல் பண்ணிட்டே இருக்கலாம். என் வாழ்க்கையில் அடித்த ஒரு பெரிய புயல், எங்க குடும்பத்தில் வந்த ஒரு பெரிய பிரச்சனை, நான் வந்து அந்த ஸ்தானத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு காரணமாகவே மாறிடுச்சு. நான் அப்படி எதிர்பார்க்கல பாஸ்டர், நான் அப்படி நினைக்கவே இல்லை. ஆனால் நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். திரும்ப அந்த இடத்துக்கு உள்ளே போகணும், அந்த காரியத்தை செய்யணும்னு நான் நினைக்கும் போது என்னால் முடியல. நான் இப்படியே இருந்துருவேனோன்னு எனக்கு பயமாக இருக்கு பாஸ்டர். என் வாழ்க்கை இப்படியே போயிருமோ, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படியே போயிருமோ, எனக்கு ஒரே ஒரே கலக்கமாக இருக்கு பாஸ்டர். மறுபடியும் நான் அப்படி நிற்க மாட்டேனா? மறுபடியும் நான் இழந்து போன ஸ்தானம் எனக்கு கிடைச்சிடாதா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தினுடைய அழுகையை கர்த்தர் பார்க்கிறார். அந்த வேதனையை கர்த்தர் பார்க்கிறார். அவர் தான் வாக்கு கொடுக்கிறாரு, உன் இருதயம் கலங்க வேண்டாம், உன் இருதயம் கலங்க வேண்டாம், நான் உன்னை மறுபடியும் உன் ஸ்தானத்திலே உன்னை நான் நிறுத்துவேன். மறுபடியும் நான் உன்னை உன் ஸ்தானத்திலே நிறுத்துவேன். அதற்கு எந்த வழியுமே இல்லாவிட்டாலும் என் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. ஒரு 10 டைம் கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புறேன்றதை மட்டும் சொல்லுங்க. சொல்லிட்டே இருங்க. எந்த வழியுமே இல்லைன்னா கூட நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. பழைய சந்தோஷம் உங்களுக்கு திரும்ப வரும். பழைய உற்சாகம் உங்களுக்கு திரும்ப வரும். பழைய அழகு உங்களுக்கு திரும்ப வரும். சொல்லுங்க. அறிக்கை செஞ்சுட்டு அப்படியே கர்த்தர் கேட்கிறார், கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். அந்த சுறுசுறுப்பு திரும்ப வரும். இழந்தது இழந்தது தானே அப்படின்னு சொல்ல வேண்டாம். இழந்ததை கர்த்தர் திரும்ப கொடுக்கிறவர் அல்லவா? இழந்ததை கர்த்தர் திரும்ப கொடுக்கிறவர் அல்லவா? உன் தலையை நான் உயர்த்தி உன்னை மறுபடியும் அதே இடத்துல நான் நிறுத்துவேன். ஆமேன்னு சொல்லுங்க.